நேசத்துக்கு பின்னாடி மட்டும், பாசத்துக்கு பின்னாடி மட்டும் நீங்க அலையவே அலையாதீங்க. நீங்க போக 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 உங்க அன்பு நிறைய பேருக்கு என்னவா தான் தெரியும் சொல்லுங்க? துச்சமா தெரியும், துச்சமா தெரியும். உங்க பாசம் துச்சமா தெரியும். அதனால எந்த ஒரு இடத்துல உங்களுக்கு அன்பு கிடைக்கலையோ அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் போய் நிக்காதீங்க. உங்க வாழ்க்கை, உங்க வெற்றி, உங்க உயர்வுக்கு நேரா நீங்க காலடி எடுத்து வச்சிருங்க. போன அன்பு தன்னை போல ஏற்ற நேரத்துல அது திரும்பி வரும். அப்படி வர்றது மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது யாரா இருந்தாலும், அது புருஷனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், அம்மாவா இருந்தாலும், அப்பாவா இருந்தாலும், அன்பை தேடி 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 போகும்போது அந்த அன்புக்கு அங்க என்ன இருக்காது சொல்லுங்க?